வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோவை பாருங்கள். தொடர்ந்து வீடியோவை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஸ்கூல் சில்ட்ரன், ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் யார் வேணாலும் வீடியோ நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோ. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம டாபிக் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இல்லை நான் தெரியாமல் வந்துட்டேன், நான் தெரியாமல் சாப்பிட்டேன், நான் தெரியாமல் உனக்கு கால் பண்ணிட்டேன், இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? தெரியாமல் செஞ்சுட்டேன், தெரியாமல் போயிட்டேன் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த தெரியாம தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் எப்படி நம்ம டே டு டே லைஃப்ல இதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். தெரியாம நான் உன்னை கூப்பிட்டேன், சாரி, தெரியாம நான் அங்க வந்துட்டேன், இப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லாங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இப்ப நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு இப்ப சொல்ல போறோம். இது நான் பேச்சு வாக்குல எழுதியிருக்கேங்க பண்ணிட்டேங்கிறத. இப்ப பாருங்க, இதுல யாரு சப்ஜெக்ட்? நான் பண்ணிட்டேன், ஐ. ஓகேங்களா? இது எல்லாம் முடிஞ்சு போனது. நான் தெரியாம செஞ்சுட்டேன், நான் தெரியாம வந்துட்டேன், நான் தெரியாம எழுதிட்டேங்க, அதெல்லாம் முடிஞ்சு போனது தானே. இப்போ முடிஞ்சு போன விஷயத்துக்கு நம்ம பாஸ்ட் டென்ஸ் தான் பயன்படுத்துவோம். சப்ஜெக்டுக்கு அடுத்ததா வேர்பு பயன்படுத்துறோம். டூனா செய், அதான் பண்ணிட்டேன், நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு தானே சொல்லுவோம். தெரியாம செஞ்சுட்டேன், தெரியாம பண்ணிட்டேன், ரெண்டுமே ஒண்ணுதான். அப்ப டூ did, இதுதான் வேர்ப் டூ. ஓகேங்களா? சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் வேர்ப் டூ வருங்க, பேஸ் ஃபார்ம் ஆஃப் டூ, அதுக்கப்புறம் டிட் வருது இல்லைங்களா? அதுதான் இது. I did, நான் செஞ்சேன்னு சொல்றோம். இப்ப தெரியாம அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன இங்கிலீஷ்ல சொல்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பாருங்க, I did without, I did without knowing, அவ்வளவுதான். I did without knowing அப்படின்னா நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப தெரியாம அப்படிங்கிறதுக்கு வித்தவுட் நோயிங், அதுதான் அதுக்கு அர்த்தம். இப்ப இந்த மாதிரி நான் தெரியாம பண்ணிட்டேன், போயிட்டேன், வந்துட்டேங்கிறதுக்கு இனிமே உங்களுக்கு ஈஸியா சொல்ல தெரியும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட், அதுக்கப்புறமா வேர்ப் டூ வரணும், அப்புறமா வித்தவுட் நோயிங், தெரியாம, தெரியாம பண்ணிட்டேன்.
ஓகேங்களா? இப்ப பாருங்களேன், இதையே இந்த இடத்துல சப்ஜெக்டை மாத்திக்கோ. நீ தெரியாம செஞ்சுட்ட, நீ தெரியாமல் செஞ்சுட்ட. அப்ப என்ன சொல்லலாம்? அவ்வளவுதாங்க. எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் உங்க வேர்ப் டூ வந்து மாற போறது கிடையாது, அதே தான் வரப்போகுது. You did without knowing. அவ்வளவுதாங்க. நீ தெரியாம பண்ணிட்ட, நீ தெரியாம பண்ணிட்ட. ஓகேங்களா? இப்ப நெக்ஸ்ட் சென்டென்ஸ் போலாங்களா? Shall we go to the next sentence? நான் தெரியாம எடுத்துட்டேன், அவ தெரியாம எடுத்துட்டா. சாரி கேட்போம் இல்லைங்களா? மன்னிச்சுக்கோ, நான் தெரியாம எடுத்துட்டேன். இதை எப்படி சொல்லலாம்? இப்போ உங்களுக்கே ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் இது ஈஸி தான். Without without knowing, without knowing, அவ்வளோதாங்க. தெரியாம அப்படின்னா வித்தவுட் நோயிங். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கிட்டே வரலாம். இதெல்லாம் நம்ம டே டு டே லைஃப்ல அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய சென்டென்ஸ் தாங்க இது. நான் ஐ எடுத்துட்டேன், முடிஞ்சு போன விஷயம் தானே இல்லைங்களா? அப்ப எடுக்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? Take. Verb two took. I took. இந்த வேர்பு மட்டும் நம்ம படிச்சு வச்சுக்கணுங்க. ஓகேங்களா? ஐ டுக் அப்படின்னா நான் எடுத்தேன். எப்படி எடுத்தேன்? தெரியாம எடுத்தேன். அந்த தெரியாமங்கிற வேர்டுக்கு தான் வித் அவுட் வித்தவுட் நோயிங். அவ்வளவுதான். Without knowing. I took without knowing அப்படின்னா நான் தெரியாம எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல போறோம். சாரிங்கிற வார்த்தையை நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, அவ தெரியாம எடுத்துட்டா, அவ தெரியாம எடுத்துட்டா. சப்ஜெக்ட் மட்டும்தான் மாத்த போறோம். She took. She took அப்படின்னா என்ன? அவ எடுத்தா. எப்படி எடுத்தா? தெரியாம. வித்தவுட் வித்தவுட் நோயிங். அவ்வளவுதான். பாருங்க, சூப்பரா இருக்கு இல்லைங்களா சென்டென்ஸ்? ஈஸியா இருக்கு, அழகா நம்ம புரிஞ்சுக்கலாம், பேசலாம். நான் தெரியாம எடுத்துட்டேன். I took without knowing. அவ தெரியாம எடுத்துட்டா. She took without knowing. Shall we go to the next sentence? அவர்கள் முழு விவரமும் தெரியாமலேயே அவங்க ஒத்துக்கிட்டாங்க. என்னன்னு அவங்க தெரிஞ்சுக்காமலேயே அவங்க போட்ட கண்டிஷனுக்கு அவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க? ஒத்துக்கிட்டாங்க. எல்லாம் சொல்லுவாங்களா, அவங்க என்னன்னு தெரிஞ்சுக்காமலே உடனே ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல போறோம். எப்படி சொல்லலாம் பாருங்க. அவர்கள், அவர்களுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? தே.
ஒத்துக்கிறதுக்கு. அவங்க சொல்ற கருத்தை நம்ம ஆமான்னு அப்படியே ஏத்துக்கிறோம், அதுக்கு பேர் அக்ரி. ஒத் முடிஞ்சு போன விஷயம் இல்லைங்களா, அதனால நம்ம பாஸ்ட் டென்ஸ்ல தான் எழுதணும். ஐ அக்ரீடு. ஓகேங்களா? ஐ அக்ரீட்ல சாரி they agreed. ஏன்னா நம்ம சப்ஜெக்ட் அவர்கள் தானே வச்சிருக்கோம். தே அக்ரீடு, நாங்க ஒத்துக்கிட்டோம். என்னது, எப்படி ஒத்துக்கிட்டோம்? தெரியாம. எப்படி ஒத்துக்கிட்டோம்? தெரியாம. Without without knowing without knowing தெரியாம நாங்க ஒத்துக்கிட்டோம். தெரியாம நாங்க ஒத்துக்கிட்டோம். எதை ஒத்துக்கிட்டோம்? முழு விவரமும் தெரியாத, the full details, full விவரமும் தெரியாம நாங்க என்ன பண்ணிட்டோம்? ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்றோம். அவர்கள் முழு விவரமும் தெரியாம ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல போறோம். They agreed without knowing the full details. ஓகேங்களா? உங்களுக்கு புரியுதா? கிளியரா இருக்குங்களா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ் அடுத்து பாருங்க. அவ தெரியாம பேசிட்டா, அவ தெரியாம சொல்லிட்டா, விட்டுடுங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அவள், ஷி, பேசுறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? Speak. Speak, spoke. Verb two வந்து என்னங்க வரும்? ஸ்போக். She spoke. அவ பேசிட்டா. எப்படி? தெரியாம. வித்தவுட் நோயிங். வித்தவுட் நோயிங், அவ தெரியாம பேசிட்டா. ஓகேங்களா? இதே அவ தெரியாம அவங்கிட்ட பேசிட்டா அப்படின்னு சொல்ல போறோம். She spoke without knowing to him. அவ்வளவுதான். தெரியாம அவங்கிட்ட அவ பேசிட்டா. She spoke without knowing to him. தெரியாம அவங்கிட்ட அவ பேசிட்டா அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நான் தெரியாம சென்னைக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்றோம். அப்பாப்பா விட்டுருங்கப்பா, நான் தெரியாம போயிட்டு வந்துட்டேன், இதுக்கா என்ன இப்படி திட்டுறீங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? தெரியாம சென்னைக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்றோம். பாருங்க, நான் சப்ஜெக்ட், நான் போகிறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? கோ. அப்ப முடிஞ்சு போன விஷயம் இல்லைங்களா? பாஸ்ட் டென்ஸ் கோ வெண்ட். இந்த இடத்துல என்ன போடணுங்க? வெண்ட். நான் போனேன். எங்க போனேன்? சென்னைக்கு. I went to Chennai. I went to Chennai. நான் சென்னைக்கு போனேன். எப்படி? தெரியாம. வித்தவுட் Without knowing. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு கிளியரா இருக்குங்களா? I went to Chennai அப்படின்னா நான் சென்னைக்கு போனேன் அப்படின்னு அர்த்தம். தெரியாம போனேன், வித்தவுட் நோயிங். இதையே நம்ம இப்படியும் எழுதலாம். எப்படி எழுதலாம்னா, இந்த வித்தவுட் வராம அன்னோயிங்லின்னு எழுதலாம். அன்னோயிங்லி இதுவுமே நெகட்டிவ் வேர்டு தான். வித்தவுட் போட்டீங்கன்னா நோயிங் மட்டும் போட்டுக்கோங்க. வித்தவுட் போடாம நீங்க செய்ய சொல்லலாம் அப்படின்னா அன்னோயிங்லி அப்படின்னு பேசினாலும் கரெக்ட் தான். I went to Chennai unknowingly, இதுவும் correct. I went to Chennai without knowing அப்படின்னு சொன்னாலும் கரெக்ட் ஆன்சர் தான். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நான் தெரியாம கால் பண்ணிட்டேன். இந்த கால்ங்கிறத ஒரு வேர்பு தான். உனக்கு தெரியாம நான் ஃபோன் பண்ணிட்டேன் சொல்லுவோம் இல்லைங்களா? இதை எப்படி சொல்லலாம்? நான் ஐ கால்ங்கிறது வேர்புங்க. கால்டு, கால், கால்டு, கால்டு. நான் கூப்பிட்டேன். ஐ கால்டு அப்படின்னா நான் கூப்பிட்டேன் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துலயுமே சொல்லலாம், நான் தெரியாம உன்னை கூப்பிட்டேன் அப்படின்னு கூட நம்ம அப்படித்தான் Tamil சொல்லுவோம். உன்னை தெரியாம கூப்பிட்டேன். அப்ப எப்படி சொல்லலாம்? ஐ கால்டு, நான் கூப்பிட்டேன். எப்படி? வித்தவுட் தெரியாம, வித்தவுட் நோயிங் தெரியாம நான் கூப்பிட்டுட்டேன். ஓகேங்களா? ஐ கால்டு வித்தவுட் நோயிங், தெரியாம கூப்பிட்டுட்டேன்ப்பா, சாரி சொல்லுவோம் இல்லைங்களா? இதே ஒன்னை கூப்பிட்டேன், நான் தெரியாம ஒன்னை கூப்பிட்டேன் அப்படின்னா I called you without knowing. இந்த இடத்துல யூங்கிற வார்த்தையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். I called you without knowing, உன்னை தெரியாம கூப்பிட்டுட்டேன், அப்ப சாமி சாரி சொல்லுவோம் இல்லைங்களா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நான் தெரியாம உள்ள வந்துட்டேன், இல்லை நான் தெரியாம உள்ள வந்துட்டேன் சொல்லுவோம் இல்லைங்களா? இதை எப்படி சொல்லலாம்? உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டே வரலாங்க. ஐ நான், வர்றதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? கம். இது வந்துட்டேன், முடிஞ்சு போன விஷயம் தான் இப்ப நம்ம எல்லாம் போய் பேசிட்டு இருக்கோம். ஐ கேம், நான் வந்தேன். எங்க? உள்ற, inside. I came inside. I came இன்சைடுனா நான் உள்ள வந்தேன். எப்படி வந்தேன்? தெரியாம வந்தேன். I came inside without knowing. Without knowing. ஓகேங்களா? இதையே இது இல்லாம எப்படி பேசலாம்னு சொன்னோம்? I came inside unknowingly. Unknowingly இப்படியும் சொல்லலாம். ரெண்டுமே கரெக்ட் ஆன்சர் தான். நீங்க வித்தவுட் போட்டீங்கன்னா நோயிங் மட்டும் போடுங்க. வித்தவுட் போடாம நீங்க பேசுறீங்க அப்படின்னா அன்னோயிங்லின்னு சேர்க்கணுங்க. I came inside unknowingly. நான் தெரியாம உள்ள வந்துட்டேன் சொல்லுவோம் இல்லைங்களா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ், அவன் தெரியாம பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டான். அவன் தெரியாம பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டான். எப்படி சொல்லலாம்? அவன் he miss பண்றது, பஸ்ஸை மிஸ் பண்றது தான் இந்த இடத்துல வேர்ப். மிஸ் தான் வேர்ப். மிஸ்டு வேர்ப் டூ தானே பயன்படுத்தணும். He missed எதை? Bus. He missed the bus. எப்படி? தெரியாம. Without knowing. Without knowing. அவன் தெரியாம பஸ்ஸை என்ன பண்ணிட்டான்? மிஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றோம். He missed the bus without knowing. இதே இப்ப நம்ம ட்ரெயினை மிஸ் பண்ணிடுறோம் அப்படின்னா என்ன சொல்லலாம்? இப்ப நான் மிஸ் பண்ணிடுறேன் ட்ரெயின் அப்படின்னா I missed the train without knowing. அவன் மிஸ் பண்றான் ட்ரெயின் அப்படின்னா he missed the train without knowing. ஓகேங்களா? சப்ஜெக்ட் நமக்கு எது வந்தாலும் அதுக்கு பக்கத்துல வேர்ப் டூ தான் வரணும். அதில் வேற எங்கேயும் மாத்திலாம் அங்கே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ் உங்களுக்கான ஹோம்ஒர்க் இது பாருங்க. இது உங்களுக்கான ஹோம்ஒர்க்கு. அவர்கள் இந்த நோட்ல தெரியாம எழுதிட்டாங்க அப்படின்னு சொல்றோம். அவர்கள் இந்த நோட்ல தெரியாம எழுதிட்டாங்க. இது எப்படி சொல்லலாம்? அவன் தெரியாம இங்க விழுந்துட்டான். தெரியாம இந்த இடத்துல என்ன செஞ்சுட்டான்? அவன் கீழே விழுந்துட்டான் அப்படின்னு சொல்றோம். அவன் தெரியாம இங்க விழுந்துட்டான். அவ தெரியாம பேய் படம் பார்த்துட்டா, அதுல இருந்து அவ பயப்படுறா சொல்லுவோம்ல, அவ தெரியாம பேய் படம் பார்த்துட்டா. மூணு சென்டென்ஸுக்கும் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுல நீங்க நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது பாத்தீங்கன்னா, இதனோட ஸ்ட்ரக்சர் பாத்தீங்கன்னா சப்ஜெக்ட் என்ன வருங்க? சப்ஜெக்ட், அதுக்கப்புறமா வேர்ப் டூ வரும். சாதாரண ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்கும் அந்த ஸ்டேட்மெண்ட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன சேர்க்கணுங்க? வித்தவுட் without knowing, without நோயிங்னு எழுதணும். ஓகேங்களா? Subject verb two without knowing, இது ஒரு இப்படியும் எழுதலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் பிளஸ் வேர்ப் டூ, அதுக்கப்புறம் அன்னோயிங்லி, ரெண்டுமே சேம் மீனிங் தாங்க. அன்னோயிங்லி. ஓகேங்களா? ரெண்டுமே கரெக்டு தான். இந்த மெத்தடில் நான் தெரியாம பண்ணிட்டேன், தெரியாம போயிட்டேன், வந்துட்டேன், தெரியாம சாப்பிட்டேன், இப்படிலாம் நம்ம என்ன செய்யலாங்க, நிறைய நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம பேசக்கூடிய வாக்கியங்கள் தான் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. Thank you.